சிரிச்சுக்கிட்டே எல்லாத்துக்கும் நல்ல காலம் இருக்குதுமா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். சரியா? ஏன்னா நான் பதினெட்டு வருஷம், நான் பதினாலாவது வருஷம் போயிருக்கேன். அடுத்து என்ன நாலு வருஷம் தானே.
ம்.
பதினாலு வருஷம் வந்தவங்க நாலு வருஷத்தை கடந்து போக மாட்டாங்களா? போனாங்க. கடந்து போய் கரெக்டாக பதினேழாவது வருஷத்தில் அந்த குடும்பத்துக்கு ஆக்சிடெண்ட்டு.
ஆ. ம்.
ஆக்சிடெண்ட்டு
ம்.
ரோட்டில் சும்மா போய்கிட்டு இருந்தவங்கள வந்து லாரிக்காரன் எவனோ தட்டி விட்டான்.
ம்.
கட கட கடன்னு உருண்டு பிரிசுன்னு பொண்டாட்டியும் பிள்ளைங்க மாத்திரம் தனியாக நின்னவங்க அவங்கள வண்டி முட்டலை, இவங்க ரெண்டு பேர்த்தும் முட்டிடுச்சு.
சரி.
கட கடன்னு உருண்டு அங்கங்கே உனக்கு அரிச்சது மாதிரி தான்
காரில் விழுந்தால அந்த மாதிரி
அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு அரிச்சு அங்கங்கே ஏற்கனவே அது ஓட்ட சா சாக்கெட்டு தான் போட்டிருக்கு, அது முள்ளுக்குள்ளே போய் விழுந்தா இன்னும் கிழிஞ்சு போயிருக்கும்ல. அதுக்கப்புறம் அதை எந்திரிச்சு வந்து தண்ணியை தொட்டுட்டு தண்ணியை தொட்டு எல்லாம் தொட்டு பிறக்கி வச்சுட்டு சாமிகிட்ட போய் என்னய்யானா கண்டம் அதோட முடிஞ்சிருச்சு.
சொல்லியிருக்கீங்க.
புரிஞ்சதா? அந்த இழப்பீடு அதோட முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்ச முப்பதாவது நாள் சாமி கணக்கு மண்டிக்கு அவங்கள கூப்பிட்டார்.
ம்.
கூப்பிட்டு என்னடியே அப்படின்னா எல்லாம் அப்படி இருக்குது சாமி.
அவர் வாடி பொடின்னு தான் கூப்பிடுவார்.
ரொம்ப உரிமை எடுத்த பிள்ளைகளெல்லாம் அப்படி தான் கூப்பிடுவார். என்னடியே எல்லாம் சரியாக போச்சா? சரியாக போச்சு சாமி. ரைட், எல்லாம் மாற்றிக்கோ. எப்படி
எல்லாம் மாற்றிக்கோ,
எல்லாத்தையும்
எல்லாம் மாற்றிக்கோ,
இந்த பிச்சை எடுக்கிறது மாற்றிக்கோன்றது.
இனி எல்லாம் மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அந்த இருந்த வீட்டை சாமிக்கு கோயிலாக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
சரியா? அந்த பொண்ணோட தாய் தகப்பன் வீடு அவங்க அந்த ஊரே தான்.
ம்.
அவங்க ஓரளவுக்கு வசதியாக இருக்கிற வீடு தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேரும் நாலு பேரும் நினைக்கிறேன். அவங்க பக்கத்தில் இந்த தெருவு இவங்க வீடு, அந்த தெருவு அவங்க அம்மா வீடு. அந்த வீட்டை கோயிலாக்கினோடனே அவங்க ஒரு பெரிய வீடை கொடுத்துட்டாங்க பொண்ணுக்குன்னு. கொடுத்துட்டு அவங்க அவர் ஏதோ ஒரு பேங்கில், ப்ரைவேட் பேங்கில் போய் வேலைக்கு சேர்ந்துட்டார்.
இந்த அம்மா பக்கத்தில் ஒரு ப்ரைவேட்டு ஸ்கூலுக்கு டீச்சராக போயிடுச்சு. ஒரு மூணு வருஷமாக என்னமோ அந்த டீச்சர் அந்த ஸ்கூலில் போய் டீச்சராக இருந்துச்சு. அந்த ஸ்கூல் வச்சு நடத்துகிறவங்க கொஞ்சம் இதாகிட்டாங்க.
ம்.
அவங்க ரேணுகா இந்த ஸ்கூலை எப்படியாவது நீ எடுத்து நடத்துறியா, உங்ககிட்ட எல்லாம் ஒப்படைச்சிட்றேன்னு சொன்ன உடனே நடத்துகிறேன்ட்டு. ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் தான் அந்த ஸ்கூல் இருந்துச்சு.
ம்.
மொத்தமே அவங்க அந்த ஸ்கூலை இவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி பெரிய எப்படி சொல்கிறது,
கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க.
அந்த ஸ்கூல் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்குது இப்போ.
நீ சொன்ன கர்மாக்கு பதில்.
புரியுதா? இன்னைக்கு அந்த ஊரில் பெரிய நபர் யாருன்னா ரேணுகா குடும்பம் தான். செய்வியா?
உயிரை காப்பாற்றணும், மாற்றி அமைச்சது தானே சாமி. கர்மாவை மாற்றி அமைச்சு உயிரை காப்பாற்றினார்.